இந்தியா, my India. India என்றால் நமக்கு எது ஞாபகத்திற்கு வரும் என்றால் வேத காலம்தான் ஞாபகத்திற்கு வரும். அதற்கப்புறம் ரிஷிகள், வேதங்கள், உபநிடதங்கள், சதுர்வர்ணம், மனுஸ்மிருதி, இதுதான் ஆதி காலத்தில் நான் சொல்வதெல்லாம் ஒரு 2000 வருடங்களுக்கு முன்பு இந்தியாவில் இவைகள்தான். அதற்கு முன்னே இந்தியாவில், அதுவும் வடகோடியில் எது என்றால் கௌதம புத்தர் அவருடைய வாழ்ந்த காலம். அதன் பிறகு 24 தீர்த்தங்கரர்கள் வாழ்ந்தது. அது எல்லாமே வட இந்தியாதான். இந்த வேத காலத்திற்கு அதே சமகாலம் என்று சொல்லலாம். அதற்கு முன்னே இந்தியாவில் என்ன என்று கேட்டால் அதுவும் பாகிஸ்தானில்தான். இப்பொழுது பாகிஸ்தான், அப்பொழுது இந்தியா. என்ன என்றால் கங்கை நதி அல்ல, சிந்து நதி. சிந்து நதியில் சிந்து சமவெளி, அந்த பகுதியில் வாழ்ந்த மக்களின் வரலாறுதான் சிந்து சமவெளி நாகரிகம். இது வேதகாலத்திற்கு முன்பு. இந்த வேதகாலத்திற்கு முன்பு ஒரு பெரிய கட்டிடக்கலையோடு இருந்த ஒரு நாகரிகம் சிந்து சமவெளி நாகரிகம் என்பது திராவிட நாகரிகம், அதாவது தமிழர்கள் நாகரிகம் என்று சொல்லலாம். அப்படி என்றால் வேறு எந்த இடத்திலிருந்தும் மனிதர்கள் வரவில்லையா என்றால் வந்தார்கள். நமக்கு இயேசு பிறந்த வருடத்தை 0 அல்லது 0 என்று எடுத்துக்கொண்டால் தற்பொழுது 2024வது வருடம். இந்த 2024 வருடங்களுக்கு முன்பு பின்னே அல்லது அதற்கு முன்பு என்ன இருந்தது என்றால் இந்த பௌத்தர்களும் சமணர்களும் அவர்கள் கட்டிய விகாரங்கள், அவைத்தான் நாம் சொல்ல முடியும். அதற்கு முன்பு ஏதாவது இந்தியாவிற்கு அப்பால் ஏதாவது இருந்ததா என்றால் நான் ஒரு குறிப்பு எடுத்து வைத்துள்ளேன். அதாவது 10,000 BC இன்றைய காலகட்டத்திலிருந்து 12,024 அந்த காலகட்டத்தில் 10,000 BC என்று அந்த காலத்தில் மனிதர்கள் வாழ்ந்தார்கள், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் ஏதாவது சொல்லக்கூடிய அளவிற்கு இருக்கிறதா என்றால் மூன்று இடத்தை சொல்லலாம். ஒன்று எகிப்து, ரெண்டாவது டர்க்கி, மூன்றாவது சீனா. இவையெல்லாம் 10,000 10,000 BC before Christ, அதற்கு பிறகு என்ன என்ன இருந்தது, எதையெல்லாம் அவர்கள் ஆவணப்படுத்தினார்கள் என்று ஒரு குறிப்பு எடுத்து வைத்துள்ளேன். அதை பற்றித்தான் தற்பொழுது நான் சொல்லப்போகிறேன். முதலாவதாக கோபக்லி டெப்பே என்ற ஒரு இடம் துருக்கியில் இருக்கிறது. அதன் காலம் பிஃபோர் கிறிஸ்ட் BC 9600 8200. அங்கே ஒரு கட்டுமானங்கள் இருந்தது. ஆனால் மனிதர்கள் வாழ்ந்து அந்த இடத்தை அவர்கள் கைவிட்டுவிட்டு போய்விட்டார்கள். அதுதான் அந்த இடம்.
அதற்கு பிறகு ஸ்டோன்ஹெஞ்ச், இது இங்கிலாந்தில் இருக்கிறது. அது நியோலித்திக் பீரியட் என்று சொல்கிறார்கள். அதன் காலம் 3000 BC, அதற்கும் 1500 BCக்கும் இடைப்பட்ட காலம். அதற்கு பிறகு the great Sphinx, அதுக்கப்புறம் ஜிசா பிரமிட், இது ஈஜிப்டில் இருக்கிறது. அதனுடைய காலம் சுமார் 2550 BC இலிருந்து 2490, 2500 BC என்று நாம் அதை எடுத்துக்கொள்ளலாம். அங்கே பிரமிடுகள் இருக்கிறது. அங்கேயும் மனிதர்கள்தான் அவைகளை எல்லாம் கட்டினார்கள். ஏனோ அதை விட்டுவிட்டு எல்லோரும் போய்விட்டார்கள். அதற்கு பிறகு டெரிங்குயு, என்ன டெரிங்குயு, அப்படி ஒரு இடம் பூமிக்கடியில் ஒரு பெரிய நகரமே இருந்துள்ளது. அது எங்கே என்றால் துருக்கி. அதனுடைய காலம் 7th BC என்று சொல்கிறார்கள். அதாவது 700, 500 BC என்பது புத்தருடைய காலம். இது 7th century BC. அதற்கு முன்பு ஏதாவது ஒன்று இருக்கிறதா என்றால் ஜோர்டான் என்ற நாட்டில் பெட்ரா, என்னது பெட்ரா, அதனுடைய காலம் 1200 BC என்று சொல்கிறார்கள். அது மலையை அவர்கள் குடைந்து அதில் கட்டிடம் போல அதைகள் அமைத்துள்ளார்கள். அதற்கு பிறகு இந்தியாவிலே இருக்கக்கூடிய ஒரு பெரிய கிரேட் ஸ்டூப்பா ஆஃப் சாஞ்சி, அது பீகாரில், மத்திய பிரதேசத்தில் இருக்கிறது. அது இந்த பௌத்தர்கள் அவர்களுடைய மடாலயம் போல, விகாரம் போல அவர்கள் கட்டியது. அதனுடைய காலம் 3rd BC இலிருந்து 100 BC. அதுதான் அந்த பௌத்தர்கள் புத்தருடைய காலம். இலங்கையில் ருவான் வெலிசையா, என்ன ருவான் வெலிசையா, இது அனுராதபுரத்தில் இருக்கிறது. அதனுடைய காலம் BC 140. அதெல்லாம் பௌத்த சமயத்தை சார்ந்த விகாரங்கள் தான். அதற்கு பிறகு ஒன்று சொல்லப்போனால் நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். அது என்ன என்றால் கிரேட் வால் ஆஃப் சைனா, சீன பெருஞ்சுவர் என்று சொல்வார்கள். அதனுடைய காலம் 7th century BC, அதாவது இயேசு பிறப்பதற்கு முன்பு 7ஆம் நூற்றாண்டு, அதாவது புத்தர் காலத்திற்கு சற்று முன்பு. அது எங்கே இருக்கிறது என்றால் சீனாவில் பீஜிங் என்ற இடத்தில் இருக்கிறது. அது மனிதர்களால் கட்டப்பட்ட ஒரு சுவர்தான். அதனுடைய நீளமே 21,196 கிலோமீட்டர் என்று தெரிய வருகிறது. இதைவிட ஆச்சரியமான ஒரு விஷயம் இருக்கிறது என்றால் அது ஸ்டோன் ஃபாரஸ்ட் ஷிலின் என்ற இடம் சீனாவில்தான் இருக்கிறது. அது ஸ்டோன் ஃபாரஸ்ட், அதாவது மரக்கல். அந்த கல் எப்படி மரமாகி இருக்குமோ அதுபோல அங்கே மரங்கள் போல கற்கள் இருக்கும். அது எல்லாமே சுண்ணாம்பு கல்லினால் தானாகவே வளர்ந்தது என்று தெரிகிறது. அதனுடைய காலம் என்ன என்று ஆராய்ந்தால் 270 மில்லியன் இயர்ஸ் என்று ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள். 270 மில்லியன் இயர்ஸ். ஒரு மில்லியன் என்றாலே 10 லட்சம். அப்போ 270 10 லட்சம் என்று கணக்கெடுத்து கொள்ளலாம்.
அது எல்லாமே சுண்ணாம்பு கல்லினால் மிகப்பெரிய ஏரியா. அந்த இடத்தை சுற்றி பார்க்கத்தான் நான் ஆசைப்பட்டுள்ளேன். போவேன், நிச்சயமாக அந்த இடத்திற்கு ஒரு முறை போவேன். அது யுன்னான் என்ற ஒரு மாநிலத்தில் இருக்கிறது. அது மலேசியாவிலிருந்து ஒரு 4 மணி நேர பயணத்தில் அங்கே போய்விடலாம். அதை பார்ப்பதற்கு எனக்கு மிக மிக ஆவல் உள்ளது. அதுதான் ஸ்டோன் ஃபாரஸ்ட், ஷிலின் என்ற இடம். காலம் 270 மில்லியன் இயர்ஸ் எகோ. இதையெல்லாம் பார்க்கும் பொழுது இந்தியா என்ன என்று உங்களுக்கே தோன்றும். ஏன் அது நமக்கு அப்படி தோன்றுகிறது என்றால், இந்தியா முழுவதுமே மதத்தினால் வேத காலத்தில் இருந்து இன்றைய வரைக்கும் பெரிய கட்டுமானங்கள் எதுவுமே இல்லை. ஏனென்றால் அவர்களுக்கு வெறும் மதம்தான். வேதத்தின் அடிப்படையில்தான் அவர்கள் வாழ்க்கையை நடத்தினார்கள். ஏதோ இந்த பௌத்த மத பிக்குகள் அல்லது அவர்கள் கட்டிய இந்த சாஞ்சி என்ற ஸ்தூபி மத்திய பிரதேசத்தில் இருக்கிறது. அதுபோல இலங்கையிலும் இருக்கிறது. ஆனால் இந்தியாவில் என்று சொல்லத்தக்க 1ஆம் நூற்றிலிருந்து இன்றைய காலம் வரை பெரிதாக எதுவும் இல்லை. 7ஆம் நூற்றாண்டு அல்லது 8ஆம் நூற்றாண்டிற்கு பிறகுதான் கோயில்களை எல்லாமே கட்டினார்கள். அதற்கு முன்பு இந்தியாவில் என்ன, இந்த வேத காலம்தான். அவர்கள் உருப்படியாக என்ன செய்தார்கள்? ஏதாவது கட்டுமானங்கள் இருக்கிறதா என்றால் ஒன்றுமில்லை. இந்த உலக நாடுகளை பார்க்கும் பொழுது, அதாவது எகிப்து, டர்க்கி, துருக்கி, அதுக்கப்புறம் இங்கிலாந்து, எகிப்து, இதை தவிர மற்றபடி சொல்வதற்கு எதுவும் இல்லை. இந்த அலெக்சாண்டர் காலத்தில், அதாவது 3rd BC, அது இந்த கிரேக்கம் என்று சொல்கிறோமே, அவர்கள் காலத்தில் சில கட்டுமானங்கள் இருக்கிறது.
அது ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் தான். அங்கே போனால் அதை நாம் பார்க்கலாம். எனவே நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால், நான் சொல்கிற உண்மையான தகவல் புராணங்கள் அல்ல. தயவுசெய்து உங்கள் மனதில் நிலைநிறுத்திக் கொள்ளுங்கள். நான் புராணத்தை பற்றி எப்பொழுதும் பேசுவது இல்லை. ஏனென்றால் அது பொய்யான கதைகள். நான் சொல்வதெல்லாம் உண்மை. நீங்கள் தேடி பார்த்தால் அது உங்களுக்கு கிடைக்கும். எனவே நண்பர்களே, உங்களுக்கு இந்த பொய்யான புராணங்கள் வேண்டுமா அல்லது உண்மையான வரலாறு வேண்டுமா என்பதை நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள் என்று இந்த பதிவை நான் முடிக்கிறேன் என்று சொல்லலாம். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே. இது ஒரு 10 நிமிடம் செல்லும். பொறுமையுடன் அதை நீங்கள் காதால் கேளுங்கள். இது காணொளிதான். நான் ஒன்று வேகமாக எதுவும் பேசவில்லை. குறிப்பு எடுத்துக்கொண்டு அதை பற்றி நான் பேசியுள்ளேன். அதை பற்றி உங்கள் கருத்துக்களை நீங்கள் தெரிவிக்கலாம் என்று சொல்லி நான் இதை நிறைவு செய்கிறேன்.